சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஒரே சமயத்தில் அடுத்தடுத்த வெடிப்பு சம்பவங்கள், லெபனானில் பதற்றம். புதிய போர் இலக்கு, இஸ்ரேல் பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. பகைமையை முதலில் முடிவுக்கு கொண்டு வாருங்கள், அமெரிக்காவிடம் ஈரான் ஜனாதிபதி கோரிக்கை. மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனை, எல்லை மீறும் வடகொரியா. ரஷ்ய அரசு ஊடகங்களுக்கு தடை விதித்த முகநூல் நிறுவனம். மாலி நாட்டின் ராணுவ பயிற்சி முகாம் மீது தாக்குதல். லெபனானில் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தி வந்த தகவல் பரிமாற்ற கருவிகளான பேஜர் கருவிகள் நூற்றுக்கணக்கில் அடுத்தடுத்து வெடித்ததில் 2570க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை 8 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த வெடி விபத்துகளில் லெபனானுக்கான ஈரான் தூதுவர் மொஜிதஃபா அமானியும் படுகாயமடைந்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா போர் தொடங்கிய பின்னர் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பினரை செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அவர்கள் பயன்படுத்தி வந்த பேஜர் கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள தலைநகர் பெய்ரூட்டில் அல் ஷக்ரா மருத்துவமனையில் பலரது பாக்கெட்டுகளில் இருந்து கையடக்க பேஜர்கள் முதலில் வெடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் வைத்திருந்த பேஜர்கள் அடுத்தடுத்து வெடித்துள்ளன. பேஜர் கருவிகளில் பயன்படுத்தப்படும் லித்தியம் பேட்டரிகள் அதிகமாக சூடேறியதனால் இந்த வெடிப்பு நிகழ்ந்துள்ளதாகவும் இது இஸ்ரேலின் சைபர் தாக்குதலாக இருக்கலாம் எனவும் சந்தேகிப்பதாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுக்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை பதிலளிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை தாங்கள் சந்தித்த மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இது எனவும் இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் எனவும் ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லா உறுப்பினர்களின் பேஜர்கள் வெடிக்கும் வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் படுகாயம் அடைந்தவர்களின் நிலை குறித்த தகவல்கள் முழுமையாக வெளியாகவில்லை. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தினந்தோறும் பரஸ்பர தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் நாட்டின் வடக்கு பகுதி எல்லையில் உள்ள மக்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு பாதுகாப்பான இடத்தில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்களுடைய போர் இலக்கு புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசியல் பாதுகாப்பு மந்திரி சபை தங்களது போர் இலக்கை புதுப்பித்துள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவது என்பதை போர் இலக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா லெபனானின் தெற்கில் உள்ள எல்லைப் பகுதியில் பயங்கரவாதிகளை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது என இஸ்ரேல் வலியுறுத்தும் அதே வேளையில் காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் எங்களது தாக்குதல் முடிவுக்கு வரும் எனவும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் முன் ஈரானுடனான பகைமையை அமெரிக்கா முதலில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குவதாக குற்றம் சாட்டி ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் சமீபத்தில் புதிய தடைகளை விதித்தன. எனினும் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான் ஜனாதிபதி பொருளாதார தடைகளை விதிக்க காரணமான எந்த ஆயுதங்களையும் ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் செயற்பாடுகள் இஸ்ரேல் காசா மோதல்கள் பரவுவதற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மேற்கத்திய நாடுகள் கூறுகின்றன. கமாஸை ஈரான் ஆதரிப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் ஈரான் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வந்த கமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹெனியே இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 19ஆம் தேதி ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததை அடுத்து புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசேஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளின் எதிர்ப்பை மீறி வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருகிறது. வடகொரியாவின் இந்த நடவடிக்கையை அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகள் கடுமையாக எதிர்த்து வருவதோடு அமெரிக்கா தலைமையில் வடகொரியாவின் மீது புதிய பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. எனினும் அவற்றை பொருட்படுத்தாத வடகொரியா அவ்வப்போது ஏவுகணை சோதனைகளையும் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் வடகொரியா இன்று மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணையை பரிசோதனை நடத்தியுள்ளது என ஜப்பான் நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. அணு ஆயுத போருக்கு தயார் என வடகொரிய அதிபர் அறிவித்த சில தினங்களுக்கு பின்னர் தொடர்ந்து ஏவுகணை சோதனையை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அரசு ஊடகங்களுக்கு முகநூல் தளத்தின் உரிமையாளரான மெட்டா நிறுவனம் தடை விதித்துள்ளது. மெட்டா இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரோஷியா செகட்ன்யா RD ஆகிய இரு ரஷ்ய செய்தி நிறுவனங்கள் மீதான தடையையும் விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளோம். அதையடுத்து எங்களின் சமூக ஊடக தளங்களில் அவை உலக அளவில் தடை செய்யப்படுகின்றன. வெளிநாட்டு தலையீட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதனால் அந்த செய்தி நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் போர் உள்ளிட்ட விவகாரங்களில் ரஷ்ய அரசின் பொய் பிரச்சாரத்தை அந்த செய்தி நிறுவனங்கள் பரப்பி வருகின்றன என அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு ரஷ்ய அரசின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் மூலம் மெட்டா நிறுவனம் தன்னையே தரம் தாழ்த்திக் கொள்வதாக அவர் விமர்சித்தார். ஏற்கனவே ரஷ்ய செய்தி நிறுவனங்களுக்கு மெட்டா நிறுவனம் ஐரோப்பாவில் கடந்த 2022ஆம் ஆண்டு தடை விதித்தது. அதனை அடுத்து அந்த நிறுவனத்தின் தளங்களை ரஷ்யாவும் தங்கள் நாட்டில் முடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் ஆதிக்கம் செலுத்தி வருவதோடு அரசுக்கு எதிரான கிளர்ச்சி குழுக்களும் தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. இதனால் அந்த நாடு பாதுகாப்பு, அரசியல் மற்றும் பொருளாதார மட்டங்களில் ஆழ்ந்த பன்முக நெருக்கடியை எதிர்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மாலியின் தலைநகரில் உள்ள ராணுவ பயிற்சி முகாம் மீது நேற்று அதிகாலை தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பமாகோவில் உள்ள ஜெண்டம் பயிற்சி பள்ளி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் கிடைத்துள்ளது. ஆனால் அதற்கு மேல் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என அந்த நாட்டு ராணுவத்தின் தகவல் தொடர்பு சேவையின் துணை இயக்குநர் கர்னல் மரிமா சாகரா கூறியுள்ளார். தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த ராணுவ பயிற்சி பள்ளி நகரின் எல்லையில் அமைந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் யார், எத்தனை பேர் இருந்தனர், நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதா என்பது குறித்த உறுதியான தகவல் எதுவும் வெளியாகவில்லை. மாலி அதன் அண்டை நாடுகளான புர்கினா ஃபாசோ மற்றும் நைஜருடன் சேர்ந்து ஆயுத குழுக்களின் கிளர்ச்சியை எதிர்த்து போராடி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.